அன்பர்களே, நம்முடைய வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தெய்வங்களுடைய, அதாவது நம்மளுடைய சாதாரண கண்களுக்கு தெரியாத தெய்வங்களுடைய உருவங்களையும் ஆன்மாக்களுடைய உருவங்களையும் இல்லை வேறு ஏதேனும் சக்திகளை கூட நம்மளுடைய சாதாரண கண்களால் பார்க்க முடியாத விஷயங்களை நம்மளுடைய தேர்ட் ஐ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சக்தியின் மூலமாக எப்படி பார்க்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது என்னுடைய குரு சொன்ன விஷயம். அதை இந்த கால மக்களுக்கு புரியும்படியாக நான் சொல்கிறேன். நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது ஒரு செல்ஃபோன் மாதிரி, சரிங்களா? நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது செல்ஃபோன் மாதிரி தான். செல்ஃபோனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எத்தனையோ ஆப்பை கேம் இருக்கும், பாட்டு, இது மாதிரி எத்தனையோ ஆப் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, சரிங்களா? இப்போ உங்கள் செல்லில் வீடியோ வராது, அப்போ யூடியூப்பு நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வீடியோ வரும், புரியுதுங்களா? இது மாதிரி எத்தனையோ ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஃபோனை நீங்கள் சக்தி வாய்ந்ததாக மாற்றுறீங்க, யூஸ் பண்ணுறீங்க, பவர்ஃபுல்லாக மாற்றுறீங்க. அதே போல் தான் நம்முடைய உடம்பு எம்டியாக தான் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் சக்தி வாய்ந்தவராக மாறலாம். அதில் ஒரு விஷயந்தான் இந்த தேர்ட் ஐ அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? இந்த மூன்றாவது கண் அப்படிங்கிறதுல ரெண்டு வகை இருக்குது, சரிங்களா? ஒன்று வெளிப்புற வகை, நல்லா ஆழமாக பார்த்தோம்னா வெளிப்புற வகை இருக்குது, உட்புற வகை இருக்குது. அதாவது இந்த மூன்றாவது கண்ணிலே வெளிப்புற கண் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதே போல் அகக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய உட்புற கண் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது, சரிங்களா? அதாவது நாம் பார்க்கக்கூடிய இந்த கண்கள் இல்லாமல், சரிங்களா, தேர்ட் ஐ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மூன்றாவது கண் அப்படி. அதிலே வெளிப்புற கண்ணு இருக்குது, உட்புற கண்ணு இருக்குது. ரெண்டுமே வெவ்வேறு நேரத்தில் ஆக்டிவேட் ஆகும், சரிங்களா? ரெண்டுமே வெவ்வேறு நேரத்தில் ஆக்டிவேட் ஆகும், ஒரே நேரத்தில் ஆக்டிவேட் ஆகாது. முதல்ல நாம் எப்படி பயிற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து வெளிப்புற கண் ஆக்டிவேட் ஆகுதா இல்லை உட்புற கண் ஆக்டிவேட் ஆகுதா அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? சரி, வெளிப்புற கண் ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, வெளிப்புற கண் உங்களுக்கு இந்த தேர்ட் ஐ அப்படின்னு சொல்கிறதுல வெளிப்புற கண் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா உங்களால் பார்க்காமலேயே துல்லியமாக ஒரு உங்களுடைய சாதாரண கண் இருக்கு இல்லையா, இந்த கண்ணால் பார்க்காமலேயே கண்ணை மூடிக்கிட்டே எல்லா விஷயங்களையும் உங்களால் உணர்தல் மூலியமாக பார்க்க முடியும்.
சரிங்களா? அதாவது நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு கண்ணை பார்க்குற மாதிரி, அதை கண்ணை திறந்திருந்தால் என்ன விஷயங்கள் தெரியுமோ அதே விஷயங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போதும் தெரியும். சரிங்க? இது வந்து அகக்கண் இதில் வந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள். இதில் கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய விஷயங்களையும் பார்க்க முடியும். சரிங்களா? இதே இது உட்புறமாக இருக்கக்கூடிய அந்த தடை விழிப்படைஞ்சது அப்படின்னா ஞானம் சம்பந்த மாதிரியான விஷயங்கள் கிட்டும். புரியுதுங்களா? ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை முதல்ல நான் சொன்னது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு செல்ஃபோன் மாதிரி தான். செல்ஃபோனில் எப்படி நிறைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணுறோமோ அதே போல் நம்முடைய உடம்புல நிறைய விஷயங்கள் இயற்கையாகவே இருக்கும். அதை ஆக்டிவேட் பண்ண வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. சரிங்களா? அதை அப்பப்போ ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா நாமளும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாக பவர்ஃபுல்லாக மாறலாம். சரிங்களா? இப்போது இந்த தேர்ட் ஐயில் வெளிப்புற பார்வை இல்லை வெளிப்புற கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணை வெளிப்படைய வைக்கிறதுக்கு, இந்த தேர்ட் ஐயை நீங்கள் வெளிப்படைய வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பயிற்சிகள் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல இந்த தேர்ட் ஐ அப்படிங்கிற கான்செப்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலே முதல் விஷயம் உங்களுக்கு மெடிடேஷன் அப்படிங்கிற பயிற்சி கண்டிப்பாக வேணும். இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் தேர்ட் ஐ பயிற்சிக்கு போனீங்க அப்படின்னா சரிப்பட்டு வராது, சரியாக அவங்களால இது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும். அப்போ இந்த மெடிடேஷன் இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுடைய மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். சரிங்களா? அப்போ மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும். அதே போல் உணவுலையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதாவது உணவுக்கும் நீங்கள் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த மாதிரியான உணவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது. பெரும்பாலும் இந்த காரம், புளிப்பு இந்த மாதிரியான விஷயங்களை குறைங்க. இந்த மாதிரியான பயிற்சிகள் நீங்கள் எடுக்கும்போது காரம், புளிப்பு, இந்த உப்பு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சத்தான விஷயங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறி இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக உட்கொள்ளுங்க. ஏன்னா இயற்கையான விஷயங்களை நம்ம பழங்கள், பால், பச்சை காய்கறிகள் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரியான பயிற்சியில் இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப குயிக்காக இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் மெடிடேஷனும் சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப குயிக்காக இருக்கும். ஒரு சில பேர் நினைக்கலாம், நம்ம தேர்ட் ஐ வெளிப்படைய வைக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு. அப்படி கிடையாது, ரொம்ப நெருங்கின சம்மந்தம் உண்டு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுடைய மனநிலையை தீர்மானிக்கும். புரியுதுங்களா? அதனால் சாப்பாட்டு வந்து ரொம்ப முக்கியம். இந்த தடை வெளிப்படையக்கூடிய பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா உப்பு, புளிப்பு, காரம் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக சேர்க்காம முடிஞ்ச வரைக்கும் பழங்கள், காய்கறிகள், கிழங்கு சாப்பிட்லாம். அதே போல் கஞ்சி, இந்த மாதிரியான விஷயங்களை சாப்பிட்லாம். சரிங்களா? சரி, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சாப்பிட்டு மெடிடேஷனும் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த பயிற்சியை எப்படி நீங்கள் செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்ன விஷயங்களை முதல்ல கடைப்பிடிங்க. அதன் பிறகு இப்படி கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்திலேயே என்ன பண்ணுறீங்க, அமைதியாக ஒரு இடத்துல தனிமையில் அமர்ந்து இருட்டில், சரிங்களா, இருட்டில் அமர்ந்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கைகளை கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய கை விரல்களையே உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி அசைச்சு பாருங்கள். அப்படி அசைச்சு பார்க்கும்போது உங்கள் கண்களுக்கு ஏதோ உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு உணர்வு தெரியும். உங்களுடைய கை விரல்களை முன்னையும் பின்னையும் சைடில் இது மாதிரி உங்கள் மூஞ்சிக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து இப்படியே காட்டுங்க கைகளை, கை விரல்களை. அப்படி காட்டும்போது உங்கள் முகத்துக்கிட்டே ஏதோ ஒன்றும் உள்ளே போகிறது வர்றது கிராஸ் ஆகிறது இந்த மாதிரியான விஷயம் உணர ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? இது ஆரம்பத்தில் இது எல்லாராலுமே உணர முடியும். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு தெரியும் இது உங்களோட கைகள் தான் அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த கைகள்லையும் நான் சொல்லியிருக்கேன், கைகள்ங்கிறது பஞ்சபூதங்களுடைய அம்சம் அப்படிங்கிறது. அப்போ அதில் வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் உங்கள் முகத்துக்கு முன்னாடி கிராஸ் ஆகும்போது கண்களை மூடி இருந்தாலும் உங்கள் முன்னாடி ஏதோ கிராஸ் ஆகுது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். ஏன்னா அதில் வைப்ரேஷன் இருக்கும். சரிங்களா? இப்போ இதே பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ணிவிட்டு அதற்கடுத்து விரல்களை, ஒத்த விரல்களை உங்கள் கண்களுக்கு முன்னாடி நீட்டி பாருங்கள். அதில் ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அதாவது ஒத்த விரல்களை நீட்டும் போது ஏதோ ஒரு உருவம், ஒரு உருவம் மட்டும் தென்படும் மாதிரி இருக்கும். அடுத்து ரெட்டை விரல்களை வச்சு பாருங்கள், உங்களுடைய கை விரல்கள். அடுத்து 3 விரல், 4 விரல், இது மாதிரி வச்சு பாருங்கள். சரிங்களா? இதே பயிற்சி ஆக ஆக அடுத்தவங்களை உங்கள் முன்னாடி உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு அவங்க நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுடைய விரல்களை நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர், ஒத்த விரலோ ஒத்தையோ இரட்டை 3 4 5 இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் கண்ணு முன்னாடி, அதாவது உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி வைக்க சொல்லுங்கள். உங்களால் அதை கணிக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? உங்களால் அதை கணிக்க முடியுதா அப்படின்னு பாருங்கள். இந்த பயிற்சியெல்லாம் உடனே உங்களுக்கு இதாகாது, கொஞ்சம் பயிற்சி வேணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கண்களை மூடிட்டு உங்களுடைய கை விரல்களை உங்கள் முகத்துக்கு முன்னாடி நீங்கள் அசைச்சிருப்பீங்க. அப்போம்போது முதல் ஒரு விரலை மட்டும் வைக்கும்போது ஒரு விதமான வைப்ரேஷனை உங்களுடைய முகம் உணரும். அதை நீங்களே நல்லா உணர்வீங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 2 விரலை காட்டும்போது ஒரு விதமான வைப்ரேஷன் உணரும். அதே போல் அடுத்தவங்களுடைய விரலை உங்கள் கண்களுக்கு முன்னாடி காட்டும்போது அந்த வைப்ரேஷனை நீங்கள் உணர்வீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ஒரு விரலை வச்சுருக்காங்களா, இல்லை 2 விரல் காட்டுறாங்களா, இல்லை 3 விரல் காட்டுறாங்களா அப்படிங்கிறத ஓரளவு ஆரம்பத்தில் கணிக்க முடியும். இதே பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய 100% துல்லியமாக கணிக்க முடியும்.
உங்கள் முன்னாடி இருக்கக்கூடியவங்க நீங்கள் கண்களை மூடிட்டு இருக்கும்போது உங்கள் முகத்துக்கு முன்னாடி எத்தனை விரல்களை காட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் துல்லியமாக கணிக்க முடியும். சரிங்களா? இது ஒரு ஆரம்ப பயிற்சி தான். சரிங்களா? இதே பயிற்சியை நீங்கள் கண்டினியூ பண்ண வேறு ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் முன்னாடி ஏதாவது பொருளை காட்ட சொல்லி அது என்ன பொருள் அப்படிங்கிறத உணர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? இது தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண எந்த பொருளை காட்டினாலும் அதை உங்களால் அதை உணர முடியும். சரிங்களா? அதை நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த பொருளை நீங்கள் கண்களை மூடிட்டு உங்கள் முன்னாடி யாரையாவது காட்ட சொன்னீங்க அப்படின்னாலும் அது என்ன பொருள் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தேடையில் வெளிப்புற கண் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். சரிங்களா? நீங்கள் கண்ணெல்லாம் கட்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. உங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் முன்னாடி ஏதாவது ஒரு பொருள் காட்டுறாங்க அப்படின்னா துல்லியமாக அதை உணர முடியும். இது இந்த பொருள் தான் அப்படிங்கிறத உணர முடியும். இந்த பயிற்சி கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குறி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தெய்வம் ஏதாவது அவங்க சம்மந்தப்பட்ட தெய்வமோ இல்லை வேறு ஏதோ ஒரு தெய்வம் வந்தாலும் அது வர்றதை உங்களால் பார்க்க முடியும். இது இந்த தெய்வம் வருது அப்படிங்கிறத துல்லியமாக பார்க்க முடியும். கண்ணை திறந்தீங்கன்னா தெய்வம் இருக்காது. ஆனால் கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து நிற்கிறது தெளிவாக தெரியும். ஆண் மக்கள் வந்தாலும் தெளிவாக தெரியும், எந்த தெய்வம் வந்தாலும் தெளிவாக தெரியும், தேவதைகள் வந்தாலும் தெளிவாகவே தெரியும். இது வந்து இந்த தெய்வங்களை பார்க்கறதுக்கு உண்டான பயிற்சி கிடையாது. சரிங்களா? இது வந்து இந்த தேடை சம்மந்தப்பட்ட பயிற்சி தான். ஆனால் அதில் இந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? அதாவது ஏதாவது ஒரு நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடத்துக்கு ஒரு தெய்வம் வருது, நீங்கள் தியானத்தில் இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு தெய்வத்துடைய இதை நீங்கள் தியானத்தில் மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துக்கு தெய்வம் வந்தது அப்படின்னா நீங்கள் எப்படி கண்களை மூடிட்டு இருக்கும்போது இன்னொரு நபர் ஒரு விரலை காட்டினாலோ இல்லை வேறு ஏதாவது பொருளை காட்டினாலோ அதை உங்களால் உணர முடியுதோ, அதே போல் ஒரு தெய்வம் வந்ததுன்னா நீங்கள் கண்களை மூடிட்டு இருக்கும்போது என்ன தெய்வம் வந்திருக்கு அப்படிங்கிறத முதற்கொண்டு துல்லியமாக உணர முடியும். அது என்னென்ன எந்த தோற்றத்தில் இருக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு உங்களால் துல்லியமாக உணர முடியும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதையும் அந்த தெய்வம் உணரும். சரிங்களா? நீங்கள் அதோடைய உருவம் உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறதையும் அந்த தெய்வம் ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இதை வந்து பயன்படுத்துவேன். உண்மையாகவே ஓப்பனாகவே சொல்கிறேன், ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இதை வந்து பயன்படுத்துவேன். இப்போ யாரோ ஒரு நபர் தங்கள் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயிலை வாங்கி நம்ம இருந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா? இது வந்து கடல் தாண்டி அந்தளவுக்கு வேலை செய்யாது. கடல் தாண்டி போகும்போது அந்தளவுக்கு இதாகாது. இப்போ இருந்த இடத்துல இருந்து கடல் தாண்டாமல் இடையில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். சரிங்களா? ஒரு வீட்டில் என்ன நல்ல சக்தி இருக்கா கெட்ட சக்தி இருக்கா அப்படிங்கிறத கூட பார்க்கலாம். நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். செய்வன இருந்தாலும் சரி, ஏவல், பேய், பிசாசு, தெய்வம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் நம்மளால் அதை உணர முடியும். சரிங்களா? இதை வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் குறி சொல்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். இதில் வந்து எந்த விதமான ஒளிவு மறைவுமே கிடையாது. சரிங்களா? குரு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிது. ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கையோடு முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு அதிசயமாக இருக்கும் ஆரம்பத்தில். போக போக உங்களுக்கு அதனுடைய சூட்சுமங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது தெய்வ சக்தியோ துஷ்ட சக்தியோ இருந்தாலும் அதையும் நீங்கள் பார்க்க முடியும். வேறு தெய்வ சக்திகள் எங்கேயாவது இருந்தது அப்படின்னாலும் அதையும் உணர முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.